வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுக எதிர்ப்பு வாக்குகள் மட்டுமல்ல, விஜய்யின் ஆதரவு பட்டியலை பாருங்க சொல்வது பத்திரிகையாளர் மணி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விஜய் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதால் அது திமுகவுக்கு சாதகமாக மாறி இருப்பதாக சி ஓட்டர் மற்றும் மூட் ஆப் the nation கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக பத்திரிகையாளர் மணி, விஜய் திமுக எதிர்ப்பு வாக்குகளை மட்டும் பிரிக்கவில்லை, முதல் தலைமுறை வாக்காளர்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்கள் வாக்குகளையும் பிரிக்கிறார் என்றும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கும் நிலையில் இந்தியா டுடே மற்றும் தி ஓட்டர் கருத்து கணிப்பு வெளியாகியிருக்கிறது. அதன்படி நாடாளுமன்ற தேர்தல் நட நடந்தால் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி ஆறு தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்று கணித்துள்ளது. திமுக கூட்டணியில் வாக்கு சதவீதம் ஐம்பத்தி ரெண்டில் இருந்து நாற்பத்தெட்டு சதவீ சதவீதமாக குறைந்திருப்பதால் கூறியுள்ளது. அதேபோல் விஜயின் வருகையால் திமுக ஆட்சி மீதான அதிருப்தி வாக்குகள் பிரியும் சூழல் உருவாகி இருக்கிறது. இது திமுகவுக்கு மறைமுகமாக ப பயனளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியா டுடே மற்றும் சி சி ஓட்டர் கருத்து கணிப்பு தொடர்பாக பத்திரிகையாளர் மணி கருத்து தெரிவித்துள்ளார். அதன்படி பத்திரிகையாளர் மணி பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை விஜயின் வருகை மொத்தமாக மாற்றி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக அடைந்த வெற்றியைப் போல் எளிதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வென்றுவிட முடியாது. இரண்டாயிரத்தி இருபத் இரண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் வரவில்லை என்றால் திமுக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்திருக்கும். ஆனால் விஜயகாந்த் வாங் வாங்கிய எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்குகள் திமுகவுக்கு சிக்கலை உள்ளாக்கியது. ஒரு அழகான பழமொழி உள்ளது. வரலாறு மீண்டும் நிகழும். முதல் முறை நிகழும் போது தும்பியால் நாடகமாக இருக்கும். அடுத்த முறை நிகழும் போது கேலிக்கூத்தாக இருக்கும். இரண்டாயிரத்தி ஆறில் நடந்தது தும்பியில் நாடகம். இம்முறை கேலிக்கூத்தாக வாய்ப்புள்ளது. திமுக இரண்டா இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக உள்ளது. திமுக விவரம் அறிந்தவர்கள் பலருக்கும் நன்றாக தெரியும், விஜய் வெறும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை மட்டும் பிரிக்கப் போவதில்லை என்றும். ஏனென்றால் விஜய் திமுக எதிர்ப்பு வாக்குகள், இளைஞர்கள் வாக்குகள், பெண்கள் வாக்குகள், பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயதிற்கும் இருப்போரின் வாக்குகள், திமுக மற்றும் அதிமுக பிடிக்காதவர்களின் வாக்குகளையும் பிரிக்கப் போகிறார். எனக்கு தெரிந்தவரை பதினைந்து சதவீதம் வரை விஜய் வாக்குகள் பெறுவார் என்றும் கருதுகிறேன். இன்னும் அவர் தீவிர அரசியலுக்கு வரவில்லை. அப்படி வந்தால் அவரின் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும். இதனால் விஜய்யை கண்டு திமுகவினர் தான் அதிக அச்சத்தில் இருக்கிறார்கள் என்றும் மணி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.